தெரிஞ்சு செஞ்சோமோ தெரியாமல் செஞ்சோமோ அது இப்போ பிரச்சனை கிடையாது. இனிமேலாச்சும் நம்ம பண்ணின தப்பை சரி பண்ணிக்க வேண்டிய தருணம் தாங்க. ஆமாங்க, அரிசி பருப்பு இது எல்லாமே நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாலேயே ஓவர் நைட் ஊற வச்சு மார்னிங் எந்திரிச்ச உடனே சமைச்சிக்கலாம். அப்படி இல்லையா அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு 4 ஹவர்ஸ் ஆச்சு ஊற வச்சு சமைச்சிக்கலாம். ஆமாம், ஏன் இதெல்லாம் நான் பண்ணணும், எதுக்கு பண்ணணும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குதுங்க. ஏன்னா நம்ம இப்படி ஊற வச்சு சமைச்சாதான் அதில் உள்ள இந்த ஃபைட்டிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் பிரேக் டவுன் ஆகி நம்மளோட டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணி நியூட்ரிஷன் அப்சார்ப்ஷனையும் அதிகப்படுத்துதுங்க. இவ்வளவு ஏங்க குக்கிங் டைமே ரெடியூஸ் பண்ணி கொடுக்குதுன்னா பார்த்துக்கோங்களேன். அப்புறம் என்னங்க, நல்லது யார் சொன்னாலும் நம்ம எடுத்துக்க வேண்டியதான். இது நான் சொல்லலைங்க, மருத்துவர் சொன்னது தான். நீங்களும் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன ஒரு ஆச்சரியம், மழையே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக தைரியமாக தாங்க துணியெல்லாம் காய போட்டு வெளியில் வந்துட்டு வச்சுருந்தேன். கையோட சமையலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி சமையல் பார்த்தீங்கன்னா அந்த போர் மொச்சை கூட முருங்கைக்காய் போட்டு ஒரு சூப்பரான புளிக்குழம்பு வச்சுருந்தேன். பீக்கங்காய் வந்து எண்ணெக்காய் வச்சுட்டு கொஞ்சமாக சிக்கன் 65யும் பண்ணியிருந்தேன். சரி சாப்பிட்லான்னு சொல்லி கையை வைக்கிறப்ப தான் வர்ண பகவானுக்கு மூக்கு வேர்த்துருச்சு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.